சொமேட்டோ நிறுவனத்தின் சிஇஓ தீபிந்தர் கோயல் சமீபத்தில் நடந்த உலகளாவிய உணவு மற்றும் தொழில்நுட்ப மாநாட்டில் பேசும்போது சொமேட்டோவில் அடிக்கடி சந்திக்கும் சில பொதுவான மோசடி முயற்சிகளைப் பற்றி பகிர்ந்துள்ளார். வாடிக்கையாளர்கள் சில நேரங்களில் ஆஃபர் ப்ரோமோ கோடுகளை தவறாக பயன்படுத்த முயற்சிப்பதை தீபிந்தர் குறிப்பிடுகிறார். உதாரணமாக, ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட ஒரு கூப்பனை மறுபடியும் பயன்படுத்த முயல்வது அல்லது கண்டிப்பாக கொடுக்கப்பட்ட சலுகையை மீறி பயன்படுத்த முயல்வது. இவ்வாறு செய்வதன் மூலம் சொமேட்டோ தரவுத்தளத்திலும் சேவையில் ரத்து அல்லது குற்றச்சாட்டு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும். டெலிவரி ரைடர்கள் சில நேரங்களில் சொல்லாத வழிகளில் உயர் கட்டணத்தை பெற முயல்கிறார்கள். உதாரணமாக, உணவு எடுத்துக்கொள்ளும்போது உண்மையாக வராத நேரத்தை சொல்லி அதிக பணம் வாங்க முயற்சிக்கின்றனர் என்றார். உணவு பாக்கேஜிங் செய்யும்போது ரசீது அல்லது போக்குவரத்து சலுகையை தவறாக காட்டுவது. சிலர் சொமேட்டோவின் உள்நுழைவு அமைப்பில் நுழைந்து தகவல்களை திருட முயல்கிறார்கள். அங்கீகாரம் இல்லாமல் உள்ளே நுழைந்து பணி அல்லது நேர விவரத்தை மாற்ற முயற்சிப்பதாகவும் குற்றஞ்சாட்டியுள்ளார். அதோடு சொமேட்டோ வாடிக்கையாளர் பிரதிநிதி போல் அழைப்பு விடுத்து தனிப்பட்ட தகவல்களை கேட்டு அதை திருட முயல்கின்றனர். நீங்கள் சொமேட்டோவிலிருந்து தொழில்முறை அழைப்பை பெற்றால் ஓடிபி அல்லது பாஸ்வேர்டுகள் உள்ளிட்ட எவற்றையும் பகிர வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளார். சொமேட்டோ போன்ற பெரிய உணவு டெலிவரி செயலிகள் நம்பகத்தன்மை உள்ள சேவையை வழங்க முயன்றாலும் சிலர் அதனை தவறாக பயன்படுத்த முயல்கின்றனர். தீபிந்தர் கோயல் இந்த வகையான பொதுவான மோசடிகளை வெளிப்படுத்துவதன் மூலம் பயனாளர்களுக்கும் ரைடர்களுக்கும் சரியான அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறார்.